ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
AMN TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். முக்கிய செய்திகள். உள்ளூர் மக்களுடன் வெளிநாட்டினர் இணைந்து கொண்டாடிய பொங்கல் விழா. ஆரோவில்லில் பாரம்பரிய உடை அணிந்த வெளிநாட்டினர். அடுத்தடுத்து 3 குழந்தைகளுக்கு HMPV தொற்று உறுதி. சீனாவிலிருந்து புதுச்சேரியை நெருங்கிய வைரஸ். வீட்டு வாசலிலேயே வாகனம் திருட்டு. CCTV காட்சிகள் மூலம் காவல்துறையினர் விசாரணை. புதுச்சேரியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை. வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தமிழர்களின் பாரம்பரியமான தைத்திருநாள் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள சர்வதேச நகரமான ஆரோவிலில் உள்ள மோகன கலாச்சார மையத்தில் பொங்கல் விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் வெளிநாட்டினர் பாரம்பரிய முறைப்படி சேலை அணிந்து கொண்டு உள்ளூர் பெண்களுடன் இணைந்து கரும்பு, காய்கறிகள் வைத்து விநாயகருக்கு படையலிட்டு மண்பானையில் பொங்கலிட்டு கொண்டாடினர். பின்பு அந்த பொங்கலை வெளிநாட்டினர் மகிழ்ச்சியுடன் உண்டுகளித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியையொட்டி உரியடித்தல், கயிறிழுத்தல், கும்மி அடித்தல், நாட்டுப்புற நடனம் போன்ற தமிழர் பண்பாட்டு அடையாளங்களை விளக்கி பல்வேறு போட்டிகளும் நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா பெருந்தொற்றுக்கு அடுத்தடுத்தாக சீனாவில் இருந்து குழந்தைகளை தாக்கக்கூடிய HMPV தொற்று உலகம் முழுவதும் பரவி வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரியில் 5 வயது பெண் குழந்தை காய்ச்சல், இருமல், சளி போன்ற பிரச்சனைகளால் சில நாட்களுக்கு முன்பு கோரிமேடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குழந்தையின் மாதிரிகள் சோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து சிறுமிக்கு HMPV தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குழந்தை தற்போது நலமுடன் இருப்பதாகவும் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேலும் 1 வயது பெண் குழந்தைக்கு காய்ச்சல், இருமல் மற்றும் தளர்வு அறிகுறிகளுடன் புதுச்சேரி கோரிமேடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு HMPV தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த குழந்தை நன்றாக குணமடைந்துள்ளதாக சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக புதுச்சேரியில் கடந்த வாரம் முதல் HMPV தொற்று 5 வயது சிறுமிக்கு பதிவானதை அடுத்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு சிறுமி பூரண குணமடைந்து வீடு திரும்பியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக புதுச்சேரியில் ஏற்கனவே 5 வயது சிறுமி HMPV தொற்று பாதிக்கப்பட்டு குணமடைந்து வீடு திரும்பியுள்ளார். தற்பொழுது கோரிமேடு மருத்துவமனையில் 5 வயது மற்றும் 1 வயது பெண் குழந்தைகள் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வாகன திருட்டுகள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி பிருந்தாவனம் 10வது தெருவில் வசிக்கும் வீரப்பன் என்பவர் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த அவரது வாகனம் காணாமல் போனதாக கடந்த ஜனவரி 7ஆம் தேதி கோரிமேடு காவல் நிலையத்தில் வீரப்பன் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு ஆய்வு செய்து வந்தனர். அதில் முகமூடி அணிந்த நபர் பட்டப்பகலில் சுலபமாக வாகனத்தை திருடிக் கொண்டு ஓட்டிச் செல்லும் காட்சிகள் பதிவாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் புதுச்சேரியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 13ஆம் தேதி புதுச்சேரியில் மிதமான மழை பெய்த சூழலில் ஜனவரி 14ஆம் தேதி வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் கடலில் கடல் அலை சீற்றமாக காணப்படுவதால் அலைகள் ஆர்ப்பரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் அனைவரும் மின்விளக்கு, மெழுகுவர்த்தி, ரெயின்கோட் போன்ற பொருட்களை தயாராக வைத்துக் கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் புதுச்சேரி அரசு சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான வானூர் அருகே உள்ள நயினார் மண்டபம் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அமைந்துள்ள கோவிலில் தமிழர் திருநாள் பண்டிகையை முன்னிட்டு ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வித்தியாசமான முறையில் பொங்கல் விழாவானது கொண்டாடப்பட்டது. பொங்கல் வைப்பதற்காக ஊரில் உள்ள ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புது பானையை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வந்து குளக்கரை ஓரம் அடுப்பு தோண்டி அதில் பனை ஓலை மூலம் தண்ணீர் எடுத்து கோவில் அருகில் பொங்கல் வைத்து அதன்பின் படையல் இட்ட பொங்கலை ஆண்கள் மட்டுமே உண்பார்கள் என்பது மூதாதையர் காலத்தில் இருந்து தொன்று தொட்டு தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வரும் வழக்கமாகும். இப்பழக்கமானது விவசாயம், கால்நடைகள் மற்றும் தலைமுறைகள் அனைத்தும் தழைத்தோங்க ஆண்கள் இவ்வழிமுறைகளை கடைபிடித்து வருகின்றனர். ஆண்கள் பொங்கலிட்டு படையல் இடும் நேரத்தில் பெண்கள் வீட்டில் இருப்பார்கள் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் கடலூர் சாலையில் உள்ள மினி லாரி மற்றும் ஓட்டுநர் சங்கம் சார்பில் ஆண் ஓட்டுநர்கள் பலர் இணைந்து சாலையோரம் பொங்கல் வைத்து தமிழர் திருநாளை சிறப்பான முறையில் கொண்டாடினர். புதுச்சேரி மீன்வளத்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி கனகசெட்டிக்குளம் மீனவ கிராமம் முதல் மூர்த்திக்குப்பம் புதுக்குப்பம் மீனவ கிராமம் வரை உள்ள அனைத்து மீனவர்களும் புதுச்சேரி கடல் பகுதிகளில் சுருக்குமடி வலை மீன்பிடி முறையை பயன்படுத்தக்கூடாது என்றும், கடந்த சில நாட்களாக புதுச்சேரி கடல் பகுதிகளில் சுருக்குமடி வலை மீன்பிடி முறையை புதுச்சேரி மீனவர்கள் ஒரு சிலர் பயன்படுத்துவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதனால் மீனவ கிராமங்களில் அசாதாரண சூழ்நிலை உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் அனைவரும் கடலின் சுற்றுச்சூழல், மீன்வளம், பாரம்பரிய மீனவர்களின் மீன்பிடி வலை மற்றும் உபகரணங்களுக்கு கேடு விளைவிக்கும் என்றும் இந்த ஹியூகான் என்கிற அக்டி மீன்பிடி முறைகளை புதுச்சேரி கடல் பகுதிகளில் பயன்படுத்தக்கூடாது என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மீறினால் மீனவர்களின் நலத்திட்ட உதவிகள் நிறுத்தப்படும் என்றும், மேலும் அவர்கள் மீது மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் 2008 படி நடவடிக்கை எடுப்பதோடு அவர்களின் மீன்பிடி உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி நகரமானது தூய்மை வாய்ந்த நகரமாக அழைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் துப்புரவு பணியாளர்கள் எப்பொழுதும் புதுவையை தூய்மையாகவே வைத்திருப்பது வழக்கம். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கடற்கரை சாலை முழுவதும் புத்தாண்டு மற்றும் பொங்கலையொட்டி தூய்மை பணியாளர்கள் தீவிர பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தலைமை செயலகம் முதல் டியூப்ளெக்ஸ் சாலை வரை நகராட்சித்துறை சார்பில் ஆங்காங்கே புதிய குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இக்குப்பை தொட்டியானது மக்கும் குப்பை பச்சை நிறத்திலும் மக்காத குப்பை நீல நிறத்திலும் பொதுமக்கள் சுலபமாக அறியும்படி பிரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இதனை பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் சரியான முறையில் பயன்படுத்தி வருவதோடு இக்குப்பை தொட்டியானது சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் கவரும் வண்ணம் அமைந்துள்ளது. தூய்மை புதுவையை கடைபிடிக்கும் நோக்கில் புதுச்சேரி அரசு சார்பில் இந்த ஏற்பாடானது செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி வைத்திக்குப்பத்தில் உள்ள அருட்குரு அக்கா சுவாமிகள் திருக்கோவிலில் அருட்சித்தர் நாராயண சுவாமிகளின் 120வது ஆண்டு குரு பூஜை விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கணபதி பூஜை, அனுக்ஷை கலச பூஜை, ருத்ர ஜபம் நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு வெள்ளை சாற்றுப்படி அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக ஜனவரி 14ஆம் தேதி ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு ஆருத்ரா தரிசனமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ பக்தவச்சல குண பாண்டுரங்கன் சீர்வரிசையுடன் எழுந்தருளி பின்னர் மாட வீதியில் சுவாமியின் திருநடனமும் அலங்கரிக்கப்பட்ட சுவாமியை பக்தர்கள் தோளில் சுமந்தபடி மாட வீதி வழியாக நடனமாடியபடி அழைத்து வந்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபார்த்தனையும் காண்பிக்கப்பட்டது. இந்நிலையில் சுவாமி மாடவீதி திருநடனத்தின் போது வண்ண வண்ண வான வேடிக்கைகள் வெடிக்கப்பட்டது. மேலும் இந்த சுவாமி திருநடனத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிதாக திருமணம் ஆன தம்பதியை தமிழகத்தில் தீபாவளி பொங்கல் பண்டிகைக்கு மணமகள் வீட்டுக்கு அழைத்து புது மாப்பிள்ளைக்கு விருந்து அளித்து கௌரவிப்பது வழக்கமான ஒன்றாகும். அதேபோல் ஆந்திர மாநிலத்தில் பொங்கலை சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடும் மக்கள் புதிதாக திருமணமான மணமக்களை அழைத்து விருந்து வைத்து மாப்பிள்ளையை கௌரவிப்பது வழக்கமாகும். இதனைத் தொடர்ந்து ஆந்திராவையொட்டியுள்ள புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் ஜனவரி 14ஆம் தேதி இவ்விருந்தானது வைக்கப்பட்டது. அம்மாநிலத்தில் வசிக்கும் வர்த்தக சங்க செயல் தலைவரான சத்யபாஸ்கர் வெங்கடேஸ்வரரின் இரண்டாவது மகள் டாக்டர் ஹரிண்யாவுக்கும் விஜயவாடாவை சேர்ந்த ஷாகேத்துக்கும் கடந்த கோடையில் திருமணமாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு சங்கராந்தி விருது வைக்கப்பட்டு 470 வகையான உணவுகளை விருந்து படைத்து மாப்பிள்ளையை ஆச்சரியப்படுத்தியுள்ளனர். இது குறித்து அரசு சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 13 ஸ்டோர் கீப்பர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இப்பணியிடங்களுக்கு தற்பொழுது பணி செய்யும் பல்நோக்கு ஊழியர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும், அவர்கள் ஜனவரி 1ஆம் தேதி நிலவரப்படி 3 ஆண்டுகள் பணி நிறைவு செய்திருக்க வேண்டும் என்றும், மேலும் SSLC அல்லது அதற்கு இணையான டிப்ளமோ படித்து முடித்திருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வரும் 28ஆம் தேதிக்குள் தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் சார்பு செயலர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் அடுத்தடுத்து பல்வேறு இடங்களில் அதிக அளவில் பண மோசடிகள் ஆன்லைன் மூலம் நிகழ்ந்து வருகின்றது. வில்லியனூர் அடுத்த ஒதியம்பேட் பகுதியைச் சேர்ந்த அருண் என்பவரது வங்கி சேமிப்பு கணக்கில் இருந்து 10,000 ரூபாயை அவருக்கு தெரியாமல் மர்ம நபர்கள் எடுத்துள்ளனர். மேலும் உப்பளத்தை சேர்ந்த சரண்யா என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அதனை நம்பி அவர் 6,000 ரூபாயை அனுப்பி அந்த மர்ம நபரிடம் ஏமாந்துள்ளார். அதேபோல் புதுச்சேரி மோகன் நகரை சேர்ந்த ஜெயராணி என்பவர் மர்ம நபருக்கு 6,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார். இது குறித்து 3 பேர் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிந்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.